என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ, எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவ, யாரவ யாரவ 100க்கு 100 அவதான் என்னவளா. ஒரலையவ கலையவ அழகிய நிலவவ, நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ, சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
வணக்கம். மைக்ரோ கிரீன் அப்படி என்றால் என்னன்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். கீரை வகைகள் வந்து நம்ம விதைச்சி விதைகளை விதைச்சி 7 நாட்குள்ள எடுக்கிறது தான் மைக்ரோ கிரீன்னு சொல்லுவோம். இது வந்து முள்ளங்கி கீரை. இந்த அளவுக்கு வரும்போது தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அது மண்ணில் வந்து போடக்கூடாது. நாம இது நான் மண்ணில் முள்ளங்கிக்காக போட்டு வச்சிருக்கேன். இந்த அளவு வரும்போது நம்ம இதை கட் பண்ணி எடுக்கணும். இதுதான் மைக்ரோ கிரீன். சுத்தமான ஒரு கீரை, நல்ல மருந்து அடிக்காம நச்சுத்தன்மை இல்லாத ஒரு கீரை தான் இந்த மைக்ரோ கிரீன் சொல்லுவோம்.
மன்னனா வந்தனா ஊரலற, கண்ணனா தொட்டனா பூமலர, என்னென்னு சொல்ல என்னவில்லை யாரும் இல்ல.
இது பச்சையவே சாப்பிடலாம் நம்ம.
ராஜாதி ராஜன ராவண ராவணா.